தனிச்சு நில்லு, கூட்டு சேர்க்காத, வென்னு காட்டு. அது த்ரில்லு. உனக்கு ஏது த்ரில்லு? நீ தான் அங்க சீனி சக்கரை சித்தப்பா சீட்டுல எழுதி நக்கப்பா நக்கி கிடக்குது. அப்புறம் சீட்டு இல்லாத நக்க முடியாது. அதோட கம்மி.
தமிழக முதல்வர் ஸ்டாலினை இஸ்லாமிய பெண் ஒருவர் கிழித்தெடுத்துள்ளார். மேலும் அவர் பேசுகையில், ஸ்டாலின் அவர்களுக்கு துண்டுச்சீட்டு இல்லாமல் ஒன்றையும் படிக்கத் தெரியாது என்றும், கூட்டணி இல்லாமல் தனித்து நின்று இவரால் ஜெயிக்க முடியுமா, இவர் ஒரு பொம்மை முதல்வர் என்றும் விளாசியுள்ளார். தொடர்ச்சியாகவே மக்கள் பலரும் திமுக அரசை விமர்சிப்பதை வாடிக்கையாக வைத்திருக்கின்றனர். பாஜக அரசு கொண்டு வந்த இஸ்லாமியர்களுக்கு எதிரான குடியுரிமை சட்டத்தை ஆதரித்த அதிமுகவுக்கு எதிராக இஸ்லாமியர்கள் திமுகவிற்கு வாக்களித்தனர். ஆனால் வாக்கு வங்கிக்காக மட்டுமே திமுக சிறுபான்மையின மக்களை பயன்படுத்தி விட்டு தற்போது அவர்களுக்கு எந்த ஒரு உரிமையும் வழங்காமல் அவர்களை அலைக்கழித்தும் துன்புறுத்தியும் வருகின்றன. மேலும் தமிழகத்தில் திமுக ஆட்சியில் அதிகமாக ஜாதி மத பிரச்னைகளே எழுந்துள்ளன. இதனால் மக்கள் திமுக ஆட்சியின் மீது அதிருப்தி மனநிலையில் இருந்து வருகின்றனர். திமுகவினர் சொல்வது ஒன்றையும் செய்வது இல்லை என்றும், திமுகவினர் அளித்த வாக்குறுதிகளையும் சரிவர நடைமுறைப்படுத்தவில்லை என்றும் பலரும் கூறி வருகின்றனர். மேலும் திமுகவினர் ஆட்சி அமைத்த பிறகு மக்கள் நலனில் அக்கறை கொள்ளாமல் பணம் சம்பாதிப்பதிலேயே குறியாக இருக்கின்றனர் என்று பலரும் குற்றம் சாட்டி வருகின்றனர். திமுக ஆட்சி பொறுப்பேற்ற பிறகுதான் லஞ்சம், ஊழல், மது, போதைப் பொருள், கட்டப்பஞ்சாயத்து போன்ற அராஜக செயல்கள் அதிகளவு நடப்பதாக சமூக ஆர்வலர்கள் கூறி வருகின்றனர். இதுதான் திராவிட மாடல் ஆட்சியா என்று எதிர்தரப்பினர் கேள்வி எழுப்பி வருவதும் குறிப்பிடத்தக்கது.